மனிதர்களா பிறந்தாலும், விலங்குகள், மரம், செடி, தாவரங்களா பிறந்தாலும், புழு, பூச்சி, பறவைகளா பிறந்தாலும் பூமியில பிறந்தவங்க எல்லாருமே ஒரு நாள் இறந்துதான் ஆகணும். கருட புராணம் அப்படிங்கிற நூல்ல ஒருத்தரோட பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அதோட மட்டும் இல்லாம ஒரு நபர் இறந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பலன்கள் மற்றும் தண்டனைகள் கிடைக்குமோ அப்படிங்கிறதையும் விளக்கமா சொல்லியிருக்குது. இதை பத்தி நம்மளோட முந்தைய பதிவுகள்ல விளக்கமா போட்டிருக்கோம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னா, இறந்தவர்களோட உடலை தனிமையில வைக்க கூடாது, அதற்கான காரணங்கள் என்ன, கருட புராணத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கருட புராணப்படி ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரோட ஆத்மா தகனம் பண்ற வரைக்கும் அந்த குடும்பத்தோட இணைந்திருக்கும். இறந்து போனவங்களோட உறவினர்கள் அந்த இறந்த உடலை தனியா விட்டுட்டு நகர்ந்து போனாங்கன்னா அதை பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய அவரோட ஆத்மா ரொம்பவும் கவலைப்படுமா. நமக்காக யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதா கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இறந்தவங்களோட உடலை ஒருபோதும் தனியா விடாம பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அதே போல சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரோட உடலை இரவு முழுதும் வீட்டில் வச்சுட்டு மறுநாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் தகனம் பண்ணணும். இரவு நேரத்துல எந்த ஒரு உடலையுமே தகனம் பண்ணக்கூடாது. இறந்தவரோட உடலை இரவானாலும் பகலானாலும் தனிமையில விடாம அவரோட உறவினர்கள் எல்லாருமோ அல்லது ஒருவராவது கூட இருக்கணும். ஒருத்தர் இறந்ததும் அவரோட உடலை தீய சக்திகள் சுற்றி திரியுமா. இறந்தவரோட உடல் தனியா இருந்துச்சுன்னா தீய சக்திகள் அவரோட உடல்ல நுழையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மற்ற ஆத்மாக்கள் உள்ள நுழைஞ்சதுன்னா இறந்தவரோட உடல் ஆத்மாக்களை மட்டும் இல்லாம அவரோட உறவினர்களையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அடுத்ததா இறந்தவரோட உடலை தனிமையில விடும்போது அருகில் உள்ள சிவப்பு எறும்புகள், நாய்கள் மற்றும் நரமாமிசம் சாப்பிடக்கூடிய உயிரினங்களால் உடலுக்கு தீங்கு விளைவிக்க கூடும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அதனால இறந்தவரோட உடலை தகனம் செய்யற வரைக்கும் அதை கவனமா பாத்துக்கிறாங்க. அடுத்ததா இறந்தவரோட உடலை தனியா வைக்கும்போது துர்நாற்றம் வீசக்கூடும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நேரம் இறந்தவரோட உடல்ல இருந்து வரக்கூடிய துர்நாற்றம் சுற்றிலும் பரவாமல் இருக்க யாராவது ஒருத்தர் அந்த உடலுக்கு பக்கத்திலேயே உட்காந்து தூபம் போடணும் அல்லது அகர்பத்தி எரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுல இருந்து வரக்கூடிய வாசனையினால இறந்தவர் உடல்ல இருந்து வரக்கூடிய நாற்றம் வெளியில பரவாம இருக்கும். அதனால இறந்தவரை சுத்தி யாராவது ஒருத்தர் தூபம் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது நம்பப்படுது. இரவு நேரத்துல இறந்தவங்களோட உடலை தகனம் செஞ்சாங்கன்னா முக்தி கிடைக்காது அப்படிங்கிறது நம்பிக்கை. இரவு நேரத்துல எரிக்கக்கூடிய ஆத்மா பேய் பிசாசாவோ காட்டேரியாவோ அலையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சுலபமா எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, இறந்த உடலை விலங்குகளோ மற்ற உயிரினங்களோ சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ரெண்டாவதா, ஒருத்தர் இறந்ததும் 4ல இருந்து 6 மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் அவரோட உடல்ல இருந்து துர்நாற்றம் வர ஆரம்பிக்கும். அந்த சமயம் அந்த துர்நாற்றத்தை தவிர்க்கிறதுக்காக தூபம் போடுறதுக்காக யாராவது ஒருத்தர் பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கணும். மூணாவதா, இந்து முறைப்படி கெட்ட ஆத்மாக்கள் அந்த உடலை சுற்றி திரியும். அந்த உடலுக்குள்ள கெட்ட ஆத்மாக்கள் போயிடாம இருக்கிறதுக்காக ஒருத்தர் காவலா உட்கார்ந்துட்டு இருக்கணும். இவை எல்லாமே ஒரு வித நம்பிக்கை தான். இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். அடுத்ததா ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.